எதுக்காக எங்களை தேடி வந்திருக்கீங்க?
முருகன்ற பையன் வந்து என்னை பிளாக்மெயில் பண்ணி தப்பு தப்பாக ஃபோட்டோ எடுத்து என்னை பிளாக்மெயில் பண்ணி.
உங்க பேர்
வாழ்றாயா இந்த ஆளு?
என்னம்மா?
என் பேர் ஷகிலா.
இந்த விரத ஏற்பாட்டை கவனிக்கிறதுக்கு அண்ணன் தங்கச்சி மட்டும் போதாது.
சந்தோஷமா இருக்கீங்களா?
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ்.
அவங்க என்னோட ட்ரெஸ் எல்லாம் சாரீலாம் கட்டி விடுவேன். அந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தாங்க. ரொம்ப டயர்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அவங்க வந்து தண்ணி குடிக்க வந்தேன். தண்ணி குடிக்க வந்திருக்கும் போது தண்ணி அண்ணியும் தாங்க ஜூஸே இருக்குந்தா குடிங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்ன நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
யதார்த்தமாக தான் நான் வந்து வாங்கி அதை குடித்தேன். குடித்த உடனே எனக்கு உடம்பு தலை சுற்றுது, நான் சரி நேரம் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலேயே படுத்தேன். அப்புறம் வந்து தப்பு தப்பாக ஃபோட்டோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணார்.
ஒத்தா சொல்றதுக்கே இவ்வளவு மூச்சு வாங்குது. எங்க தாத்தா எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பாரு.
எப்படி உங்களுக்கு எப்ப தெரிஞ்சது இப்படி போட்டோ எடுத்திருக்காரு?
ஃபோட்டோ எடுத்து ஒரு 2 நாள் கழிச்சு ஃபோட்டோ காமிச்சாங்க.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க.
எப்படி திடீர்னு அண்ணி அண்ணி கூப்பிட்டுட்டு இருக்கிற பையன் எப்படி உங்கள்ட்ட வந்து அப்படி போட்டோ காமிப்பான்?
அப்படிதாங்க காமிச்சாங்க.
அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க.
நான் அடிச்சிட்டேன். எப்போ இந்த மாதிரி இருந்தோம், நான் உங்ககிட்ட எதுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துருக்குற அப்படின்னு சொல்லி நான் 2 அடி அடிச்சிட்டேன்.
ஐயோ.
2 நாளைக்கு முன்ன வந்து நீங்கள் வந்து ஜூஸ் குடிச்சிங்க பத்தியா எங்கள் அம்மா, அன்னைக்கு தான் நான் ஃபோட்டோ எடுத்தேன்.
உங்க ஹஸ்பண்ட்
யார நம்பர்னே தெரியல தாசனா.
எப்போ அவருக்கு தெரியும்? உங்களுக்கு எப்போ தெரிய வந்தது?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து இந்த மாதிரி பேசுனாங்க. வந்து
எல்லாரும் அடுத்தவன் வேலைக்கு தான் வேட்டு வைக்கிறானுங்க. அவன் அவனுக்கு தெரியாது, அவன் தனக்கே வேட்டு வச்சுக்கிறான்னு.
நீ ஏதாச்சும் தப்பு பண்ணினா வந்து எங்கள் மாமாலாம் வந்து காட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியே தான் கொண்டு விட்டேங்க. அந்த அதுக்கப்புறம் பார்த்தாக்கா இந்த மாதிரி போன் பேசுகிற விஷயம் வந்து சொன்னாங்க. அம்மாவை பார்த்துருக்காங்க.
கையில இருந்ததா அந்த ஃபோன்? உங்க கையில இருந்ததா ஃபோன்?
நான் யார் மேல அன்பு ஜாஸ்தி வைக்கிறவங்க எல்லாம் என் நெஞ்சில எட்டி உதைக்கிறாங்கம்மா.
ஏதாச்சும் பண்ணிக்குவார் அவரு கோவத்துல எது வேணாலும்
சூசைட் பண்ணி சொல்லிட்டு இந்த பிரச்சனை வர
இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
அப்புறம் இந்த போன் தெரிய வந்து கையும் களவுமா வந்து மாமா போய் பிடிச்சிருக்கு. ஆனால் என்கிட்ட சொல்லுங்க எல்லாமே, இந்த விஷயம் எல்லாமே தெரியும். ஆனால் யாரும் என்கிட்ட காட்டி கொடுக்கல, ஏதாவது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கொடுக்கவே இல்லை. இவ வச்சு இந்த செல் வந்து என்கிட்ட வந்தது. 5 நம்பர் கொடுத்தாங்க. அந்த 5 நம்பர் இது எட்டுன்னு வந்து சாயந்தரம் வந்தேன் பெங்களூர்ல வந்து இந்த பையன்கிட்ட கேட்டேன். இவங்க வந்து வேற ஒரு பையன் மேலே பழிய போகிறாங்க. இவங்க 2 பேரும் வந்து வேற ஒரு பையன் மேலே பழிய போட்டாங்க.
ரெண்டு பேரா மாமி? இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
இவங்க
கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு அந்த பையன் ஃபோன் பண்ணான்னு சொல்லிட்டு அடிச்சிட்டேன்.
கத்தம், bye bye, tata, good bye, Gaya.
அடித்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்பா வீட்டிலேருந்து கத்தி நீட்டு கத்தி எடுத்து வெட்ட வந்துட்டாரு.
ஓடி வாங்க ஓடி வாங்க எல்லாரும் ஓடி வாங்க. எனக்கு எடுத்துட்டாங்க.
நீ என்கிட்ட நான் சொல்ற மாதிரி நீ நடந்துக்கலைன்னா என்னோட ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் அனுப்புவேன், நான் நெட்ல போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினோம்.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது, கத்தரையே நீ பாடு.
சம்மதிச்சு போனா அப்புறமேட்டுக்கு
எங்க போனீங்க?
தப்பு அவங்க எங்க வீட்டுக்காண்டே வருவான்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்க.
இந்த பயம் அன்னைக்கு வராத பயம் இன்னைக்கே வந்ததுமா?
தெரியாம பண்ணிட்டேன்.
இவரே எதனா பண்ணிக்கினாருன்னா
அப்ப இப்ப பண்ண மாட்டாரா?
இன்னொரு விஷயம்
இப்ப பண்ண மாட்டாரா?
என் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. நானும் அந்த மாதிரி தாங்க இருந்தேன்.
பச்சை புள்ள மாதிரி இருக்கானா இல்ல அப்படி நடிக்கிறானான்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. ஆளை போட்டு கண்காணி.
அம்மா சொல்லுமா, மனசாட்சி தொட்டு சொல்லு, இது பிளாக்மெயில் தானா?
ஆமா மேம்.
இந்தா இன்னும் 500 ரூபா வேணா கூட தரேன், தயவு செஞ்சு இந்த மேட்டரை வேற சொல்லிட்டாதடா.
அங்கேருந்து அப்புறம் ஃபோன் மட்டும் பண்ணாங்க, நான் ஃபோன் பேசுவேன், அவ்வளோதான்.
அப்படியா?
பொறாமையா இருக்கு சாமி, அடி வயிறெல்லாம் எரியுது.
நீங்க சொன்னீங்க அவர் வருவாரு, வந்து தப்பு பண்ண சொல்லுவாருன்னு.
நீ சொல்லல?
சொல்லலையே.
நீ சொல்லல?
அவரே சொல்றாரா? Very good, very good, brilliant.
அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேசலாம் செத்துருவோம் அது இதுன்னு
அந்த கூட்டு போயிருவியா? குடும்பத்தோட வாழலாம் கூட்டு போயிருவியா நீ?
ஏய், நாலு ஆளுக்கு பேசினு
10,000 ரூபா வச்சுட்டு நீ வாடி, நான் ரெடியா வண்டியில் நிக்கிறேன். 10,000 ரூபாய் எத்தனை நாளைக்கு உனக்கு உதவும்?
பேச்சு
உன்னைய சொல்லி தப்பு இல்லை மாப்பிள்ள, உங்க அப்பனை சொல்லணும்.
சும்மா பேசுறது நான் காமெடியா பேசுறேன்.
எப்படி எப்படி சும்மா அடுத்தவன் பொண்டாட்டியே கூட எப்படா சும்மா?